வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கேரள மக்களின் பாரம்பரிய ஓணம் பண்டிகை வரும் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. மாவேலி மன்னனை வரவேற்கும் விதமாக அனைத்து வீடுகளிலும் பூக்கோலமிட்டு வழிபட்டு வரவேற்கின்றனர். இதன் ஒரு பகுதியாக குன்னூர் பிராவிடன்ஸ் மகளிர் கல்லூரியில் முதல்வர் டாக்டர் ஷீலா தலைமையில் ஓணம் கொண்டாடப்பட்டது. விழாவில் கேரளாவின் பாரம்பரிய உடையணிந்த மாணவிகள் மாவேலியை வரவேற்கும் விதமாக அத்தி பூக்கோலம் இட்டனர். பல்வேறு பாடல்களுக்கு ஏற்ப மாணவிகள் டான்ஸ் ஆடி கோலாகலமாக கொண்டாடினர்.
தருமபுரி மாவட்டம் பெரும்பாலை பஞ்சாயத்திற்கு உட்பட்டது சாணராம்பட்டி கிராமம். இதன் பிரதான தார் சாலை மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை பழுதடைந்து குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதன் வழியாக செல்லும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் வயதானவர்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். சேதமடைந்த சாலையில் செல்லும் ஆம்புலன்ஸ் காலதாமதம் ஆவதால் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் நோயாளிகளின் சிகிச்சையில் சிரமம் ஏற்படுகிறது. சாலையை சீர்படுத்த கோரி அதிகாரிகளிடம் பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை இல்லை. கிராம மக்கள் நலன் கருதி சாலையை சீர்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் நகரின் முக்கிய இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. இதில் இந்து முன்னணியினர் பதினெட்டு விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தி வருகின்றனர். சாஸ்தா நகர் குடியிருப்போர் சார்பில் இந்த ஆண்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இப்பகுதியில் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். தொடர்ந்து நாளை நகர் முழுவதிலும் உள்ள விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து சென்று நீர்நிலைகளில் விநாயகரை கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தியொட்டி ஓசூர் ஸ்ரீநகர் இளைஞர் குழு சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக அக்குழுவினர் பெங்களூருவில் இருந்து சினிமா செட் கலைஞர்களை அழைத்து வந்து சென்னை ஹைகோர்ட் போல பிரம்மாண்டமான விநாயகர் செட் அமைத்தனர். இதில் நீதிபதியாக விநாயகர், டவாலி, கிளர்க், வழக்கறிஞர்கள் மற்றும் காவலர்கள் என பதினான்கு விநாயகர்கள் நீதி பரிபாலனை செய்யும் வகையில் பிரம்மாண்ட செட் அமைத்து அசத்தினர். அனைத்து விநாயகர் சிலைகளையும் பெங்கால் பகுதியிலிருந்து கொண்டு வந்தனர். இதற்காக ஏழு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்தனர்.
ஒரு நீதிபதி, பக்கத்தில் ஒரு தவாலி, அப்புறம் வந்துட்டு கீழே ரெண்டு கிளர்க்கு, அதுக்கு ஒரு பத்து வக்கீல், ரெண்டு போலீஸு, மொத்தம் இந்த மாதிரி ஃபுல் செட்டே வந்துட்டு பெங்கால்லேருந்து தர வச்சு ஃபுல் செட்டு சினிமா செட்டு போட்டு பண்ணிகிட்ருக்கோம். இது வந்துட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீதி பரிபாலனைக்காக. போன வருஷம் வந்துட்டு காவல்துறைக்கு மரியாதைக்காக பண்ணோம். இந்த வருஷம் வந்துட்டு நீதி நீதித்துறைக்கு ஒரு மதிப்பு கூட்டணும், மரியாதை கூட்டணுங்கிறதுக்காக இது பண்ணிட்டு இருக்கோம் சார். நல்ல வரவேற்பு இருக்குங்க சார். எல்லா இடத்துலையுமே ஓசூர் மட்டும் இல்லை, நம்ம மொத்த தமிழ்நாட்டிலேருந்து எல்லா நண்பர்களும் ஃபோன் போடுறாங்க, செய்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஹைகோர்ட் செட்டப் விநாயகர் பிரதிஷ்டையை ஓசூர் பொதுமக்கள் பார்த்து ரசித்து விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். கடந்த ஆண்டு இந்த பகுதியில் போலீஸ் ஸ்டேஷன் செட் அமைத்து விநாயகர் சதுர்த்தியை தடபுடலாக கொண்டாடிய இளைஞர்கள் தற்போது நீதி பரிபாலனைக்காக ஹைகோர்ட் செட்டப்பில் விநாயகரை பிரதிஷ்டை செய்து அசத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பழம்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்தையா. இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பழனிசாமிக்கும் நிலப்பிரச்சினை தொடர்பாக முன்விரோதம் இருந்தது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முத்தையா மகன் ராமு, வயது இருபத்தி மூன்று, பழம்புத்தூர் கூக்கால் சாலையில் டூவீலரில் சென்றார். அவரை வேனில் பின்தொடர்ந்த கும்பல் டூவீலர் மீது வேனை மோதியது. இதில் கீழே விழுந்த ராமுவை வேனில் ஏற்றி கும்பல் கடத்தியது. சிறிது தூரம் சென்றதும் ராமுவை கடுமையாக தாக்கிவிட்டு கும்பல் எஸ்கேப் ஆனது. அப்பகுதி மக்கள் ராமுவை மீட்டு கொடைக்கானல் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவரை பரிசோதனை செய்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். இவ்வழக்கில் பழனிசாமி, சிவக்குமார் மற்றும் பாண்டியராஜன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். ஜெயக்குமார், கிஷோர் கோர்ட்டில் சரணடைந்தனர். வழக்கில் தொடர்புடைய சதீஷ்குமார் தலைமறைவானார். அவரை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் சதீஷ்குமாருக்கு நேற்று திருமணம் நடந்தது. போலீசார் தன்னை நெருங்குவதை அறிந்த சதீஷ்குமார் திருமணமான கையோடு போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைந்தார். அவரை கைது செய்த போலீசார் ராமு கொலை வழக்கில் வாக்குமூலம் பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். திருமணமான சிறிது நேரத்தில் புது மாப்பிள்ளை கொலை வழக்கில் சரணடைந்த சம்பவம் பெண் வீட்டார் மற்றும் உறவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பல்லடம் நகராட்சி குடியிருப்போர் மற்றும் விவேகானந்தர் நற்பணி மன்றம் இணைந்து நடத்திய இருபத்தி ஓராம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. அப்பகுதியில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பெண்கள் முளைப்பாரி எடுத்து வந்து பொங்கல் வைத்து விநாயகரை வழிபட்டனர். தொடர்ந்து லெமன் ஸ்பூன், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், பிஸ்கெட் சாப்பிடுதல், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் சிறுவர் முதல் முதியவர் வரை உற்சாகமாக கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
கோவை மாவட்டம் அன்னூர் பகுதியில் இந்து மக்கள் கட்சிக்கு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்து வழிபட அனுமதி இல்லை. இரண்டு வருடங்களாக போலீசாரிடம் அனுமதி கேட்டும் தொடர்ந்து மறுக்கப்பட்டது. இந்து மக்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, புதிதாக யாருக்கும் அப்பகுதியில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்ய அனுமதி வழங்கவில்லை என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து கடந்த வாரம் அர்ஜுன் சம்பத் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இருப்பினும் போலீசார் அனுமதி தரவில்லை. ஆனால் திட்டமிட்டபடி இந்து மக்கள் கட்சியின் நிர்வாகி குட்டி ராஜேந்திரன் என்பவரது வீட்டில் ஆறடி விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கலந்து கொண்டு இந்து மக்கள் கட்சி சார்பில் வழிபாடு நடத்தப்படும் என தெரிவித்தார். புது இடத்தில் வைக்காமல் வீட்டிற்குள் விநாயகர் சிலை வைத்ததால் போலீசார் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
ஹோசூரில் உள்ள பஞ்சமுகி விநாயகர் கோவிலுக்கு முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி வருகை தந்தார்.
இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பள்ளி கல்வித்துறை எல்லா வகையிலேயும் செயலிழந்திருக்கிறது. இதே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிக கொடூரமான என்எஸ்எஸ் என்சிசி கேம்ப் என்று ஒரு போலியாக நடத்தி அதிலே கூட அந்த மாணவன் அந்த அதிலே ஈடுபட்டவன் இறந்திருக்கிறான். இப்படி பள்ளி கல்வியில் துறையில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடந்து முடிந்த பின்பு அந்த துறையினுடைய உயர் அதிகாரிகளோ அல்லது அமைச்சரோ அல்லது முதலமைச்சரோ அவர்கள் பதில் கூறுகிறார்கள். இதை ஏற்கனவே அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் இருந்தபோது இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடக்கவில்லை என்பதையும் நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
பாஜ தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிற மதங்களின் பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூறும் முதல்வர் ஸ்டாலின் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து கூற வேண்டும். அனைவருக்கும் பொதுவான முதல்வர் பதவியில் இருந்து கொண்டு மற்ற மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூறும் முதல்வர் ஸ்டாலின் ஹிந்து மத பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து கூற மறுப்பது ஹிந்துக்களை அவமதிக்கும் செயல். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களுக்கு எந்தெந்த வழிகளில் நெருக்கடிகளை கொடுக்க முடியுமோ அத்தனையையும் ஹிந்து மதத்தை மட்டும் எதிர்க்கும் திமுக அரசு செய்கிறது. விநாயகர் சதுர்த்தியில் ஸ்டாலினுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் முதல்வராக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடும் மக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திய முதல்வர் ஸ்டாலின் இந்த முறையாவது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என வானதி சீனிவாசன் கூறினார்.
உலக பாலியல் நல தினத்தை முன்னிட்டு சென்னை வடபழனியில் உள்ள ஆகாஷ் குழந்தையின்மை சிகிச்சை மையம் மற்றும் காமராஜ் மருத்துவமனை இணைந்து மருத்துவ கண்காட்சியை நடத்துகின்றன.
உலக பாலியல் நல தினம் செப்டம்பர் நாலு உலகம் முழுவதும் பெருமளவுக்கு கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. செமினார்ஸ், கான்ஃபரன்சஸ், கண்காட்சி, ரவுண்ட் டேபிள் கான்ஃபர கான்ஃபரன்சஸ், டிஸ்கஷன்ஸ் எல்லாம் உலகம் முழுவதும் போயிட்டுருக்கு. இந்திய பாலியல் மருத்துவர் சங்கம் சார்பாக ஒவ்வொரு வருடமும் கடந்த இருபது வருடங்களாக நாங்கள் கண்காட்சி, இந்த மாதிரியான செமினார்ஸ் நடத்திக்கிட்டே இருக்கோம். இந்த வருடம் உலக பாலியல் நல தினம் மற்றும் ஸ்டெம் செல் அவேர்னஸ் தினம், ஸ்டெம் செல் விழிப்புணர்வு நாள் ரெண்டையும் சேர்த்து இதற்கான ஒரு மிகப்பெரிய கண்காட்சி ஐந்து நாட்கள் சென்னை வடபழனியில் டாக்டர் காமராஜ் ஹாஸ்பிட்டல் நூறடி சாலை நம்பர் ஐம்பத்தி ஏழுல நட நடைபெறுகிறது. ஐந்து நாட்களாக இது தொடர்ந்து நடைபெறும். காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இங்கே இந்த கண்காட்சி இருக்குது. இதில் பல்வேறு விஷயங்களும் விளக்கங்களும் இருக்கும். பால் பாலியல் பிரச்சனைகள், அதே மாதிரி குழந்தையின்மை, இந்த மாதிரியான விஷயங்கள். ஸ்டெம் செல்ன்றது நம்ம ரொம்ப புதியது நமக்கு. இது வந்து ஒரு அற்புதமான விஞ்ஞானத்தை புரட்டி போடக்கூடிய புதிய ஒரு நம் செல்களையே நமக்கு ஒரு மருந்தாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஸ்டெம் செல் வந்து ஐந்து பிரிவுகளாக கொண்டு வரலாம். அழகியல், பாலியல் நலம், அதே மாதிரி எலும்பியல், நரம்பியல், நீண்ட நாள் வாழ்வதற்கான வாழ்க்கை, இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய இந்த ஸ்டெம் செல்லை பற்றிய விரிவான கண்காட்சி சென்னை டாக்டர் காமராஜ் ஹாஸ்பிட்டல்ஸ் வடபழனியில் நடக்குது. ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கான இலவச டெஸ்ட்டுகளும் இருக்குது. மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ளணும். எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கண்காட்சி தொடரும். அனைவரும் வருக.